ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் புத்தாண்டுனா என்ன செய்வோம்? எங்கள் வீட்டில் வந்து எனக்கு நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இன்ன வரைக்கும் வடை பாயசம் தான் வைப்பாங்க. நான்வெஜ் கூட செய்ய மாட்டாங்க, வடை பாயசம் தான் வைப்பாங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நிறைய வடை பாயசம்னா மெனுலாம் நிறையா இருக்கும். இப்போயே செய்ய ஆரம்பிச்சலாம், கரெக்டாக இருக்கும். இந்த சேமியா வறுக்கிறதுக்கு நெய் ஊற்றிக்கலாம். சேமியா போட்டுக்கலாம். இது வறுக்காத சேமியா, அதனால் வறுத்துக்கலான் தான். நீங்கள் வறுத்த சேமியா வந்தாலும் கொஞ்சம் நேரம் வறுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். இது மாதிரி பாசி பருப்பு சேர்த்து வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நான் வந்து பக்கத்துலேயே தண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது கொதி வர்றதுக்கும் இது வறுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதை தூக்கி இதில் போட்டுட்டோம்னா வெந்துடும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது இதில் வறுத்துட்டாக்க. அவ்வளோதான், வறுத்தது போதும். இதை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா அதுவும் கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா, இதில் போட்டுடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாயசம் நிறைய பேர் பார்க்குறேன் உப்பு போடாமல் தான் வைக்கிறாங்க. கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அதோட டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால தான் அதனால் வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஜீனியும் ஏலக்காயெல்லாம் போடணும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த மாதிரி இங்கே விடுங்க, நல்லா ஒரு அரைவாசி வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து அந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப குழைய வேகக்கூடாது, அது நல்லா இருக்காது. அதனால் பருப்பை தட்டில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முக்கால் பங்கு வெந்திருக்கும். இதோட சேர்த்து வேகட்டும். இப்போ சாம்பாருக்கு காய் வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் இன்றைக்கி சாம்பாருக்கு. மோஸ்ட்லி இந்த மாதிரி விரத நாள் விசேஷ நாளெல்லாம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் வைப்பாங்க. இல்லாட்டி வெண்டைக்காய் சாம்பார் வைக்கலாம். கொத்தமல்லி தூள் போட்டேன், அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு.
இந்த காயெல்லாம் நல்லா வேகும். பாருங்கள், சேமியாவும் பாசி பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து நீங்கள் முழுசாக சில பேர் கிள்ளி போடுறாங்க. அது மாதிரி போட்டால் வாசனை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் அந்த தோலோடு நுணுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இதை நான் இது மாதிரி உள்ள இருக்கிறத இப்படி எடுத்துருவேன். இப்படி மூணாக விரிச்சிங்கன்னா வந்துடும். வந்துட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு இந்த மாதிரி கல்லில் போட்டு நுணுக்குனீங்கன்னா நல்லா மாவாயிடும். முழுசாக போடுறதுனால வாசனையே இருக்காது. உங்களுக்கு அந்த தோல் தான் வந்து தொண்டையில் சிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை எடுத்துட்டு அந்த உள்ள இருக்க மணியை மட்டும் நசுக்கி போட வேண்டியதான். இப்போ சர்க்கரை போட்டுக்குவோம். சேமியா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை போடணும். இதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடுறேன், போதும். நான் வந்து பாலை காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் ஊற்றுவோம். நல்லா ஆடையோட திக்காக தண்ணியே ஊற்றாமல், நான் பாக்கெட் பால் தான், அதாவது தண்ணியே ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சேர்த்து அதோட கொதிக்க விடுவோம். அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு மீதி பாலை ஊற்றணும், நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா காய் வெந்துருச்சு. நம்ம வந்து பருப்பு போட்டுடலாம். தக்காளி இதில் வச்சுமே கல் மாதிரி இருக்குது. இப்போ புளி ஊற்றிக்கலாம். இது ஒரு நிமிஷம் கொதிச்சோடனே தாளிச்சு விட்டுற வேண்டியதான். பாயசம் வந்து இப்போ இறக்கலாம். இறக்கிட்டு முந்திரி பருப்பு தாளித்து ஊற்றுனோம்னா பாயசம் ரெடி. ஆஃப் பண்ணிடலாமா? அவ்வளோதான். முந்திரி பருப்பு வைக்கிறேன். ஓ, குழம்பு தாளிக்கலாம்னு நினைக்கிறேன். இதை எடுத்து கொட்டிட்டு அப்புறமே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். செவந்துருச்சு, ஊற்றிடலாம். பாயசம் ரெடி. சாம்பார் வச்சுட்டோம்னா சமையல் முடிஞ்ச மாதிரிம்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு சாம்பாரும் பாயசத்தையும் இந்த மாதிரி இந்த நேரத்தில் வச்சிடணும். அடுத்து ரெண்டு தொட்டுக்க தான் இருக்குது. அடுத்தது மாங்காய் பச்சடி.
சாம்பாரும் தாளிச்சாச்சு. அடுத்தது பொரியல் தாளிப்போம். இந்த பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்து வேக வச்சு வச்சுட்டேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு பொரியல், ஒரு வறுவல், ஒரு பச்சடி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி விசேஷ நாளில். வெங்காயம் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் கொஞ்சம் போடுறேன். எந்த பொரியலாக இருந்தாலும் கொஞ்சோண்டு சோம்பு வந்து நுணுக்கி வச்சுக்கோங்க. அது அந்த சோம்புத்தூளில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசமாக இருக்கும். பொரியல் போட்டு டேரெக்டாக தாளித்து ஊற்றுறத விட இது மாதிரி வேக வச்சு செஞ்சீங்கன்னா அந்த காய் நல்லா வெந்திருக்கும். எண்ணெய் பட்டால் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு வேகாது. அதனால் தாளிச்சுட்டு அது மாதிரி முட்டைக்கோசும் அது மாதிரி வேக வச்சுட்டு தாளிக்கணும். இப்போ தேங்காய் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஓகே, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். பொரியல் ரெடி. இப்போ உருளைக்கிழங்கு வறுத்தரலாம். பொரியல் எடுத்து வச்சுட்டு அந்த கடையை கழுவி போட்டேன். பாத்திரத்தை நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது. நம்ம நேரத்தில் வந்து நம்ம ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று எடுத்தோம்னு வச்சுங்களேன், பாத்திரம் நிறையா இருக்கும். செய்யும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஜாமான் விளக்கும் போது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வீட்லேயோ இல்லை வெளியிலையோ ஃபங்க்ஷன் வச்சா ஒரு தொட்டுக்கு மறக்காமல் இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, சாம்பார் ரெடி. இதையும் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு அதை விட்டுட்டோம்னா அது ரொம்ப திக்காக போய்டும் சாம்பார். அப்புறம் சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஜீரகத்தூள். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்திங்கன்னா வாசமாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இனிப்புலாம் சாப்பிட்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாகவே போடுறேன். போதும். நல்லா இந்த திக்கு வந்தோடனே உருளைக்கிழங்கு போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப தண்ணியாக இருக்கப்போ போட்டிங்கன்னா அப்படியே இன்னும் குழஞ்சிரும். ஏற்கனவே வேக வச்ச கிழங்கு இருக்கிறதுனால.
பச்சடிக்கு முதல் எண்ணெய் ஊற்றிக்கோ. எண்ணெய் ரொம்ப தேவையில்லை, சும்மா லைட்டாக இருந்தால் போதும். அப்புறம் வந்து கடுகு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா. இது வந்து வேப்பம்பூ. இந்த பச்சடிக்கு வந்து மெயின் வந்து வேப்பம்பூ. இன்றைக்கி வந்து வேப்பம்பூ போட்டு செய்வாங்க, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாங்காயை போட்டுக்கலாம். ஒட்டு மாங்காய் தான் யூஸ் பண்ணணும் இந்த பச்சடிக்கு. இப்போ வந்து வேப்பம்பூவும் போட்டுடலாம். இது நிறைய போடலாம், நான் போதும் இந்த மாங்காய்க்கு இந்த அளவு போதும். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மாங்காய் வேகிறதுக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட நல்லா காயாக இருக்குது. ஒட்டு மாங்காய் வந்து லைட்டாக கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கும்ல, அது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கிடைக்கல, அவ்வளோதான். இது வேகிற வரைக்கும் மூடி வைப்போம். ஓகே, உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் என்ன வேகணும். நான் வடைக்கு மாவு அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா மசிகிற மாதிரி வெந்துடுச்சு பாருங்க. இப்போ வந்து வெல்லம் போடணும். நான் அச்சு வெல்லம் தான் நுணுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பூவும் போட்டுக்கலாம். நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்தால் போதும், பச்சடி ரெடி. வடைக்கு வந்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் நல்லா மாவை வந்து உப்பு போடுறதுக்கு முன்னாடி நல்லா அப்படி செஞ்சிட்டோம்னா நல்லா கொஞ்சம் ப்ளஃபியாக இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் மிக்சியில் மாவு அரைச்சி இது மாதிரி ஒரு தடவை செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் உப்பு அரிசி மாவு அதெல்லாம் போடுங்க. இப்படி செய்யணும். போதும். அப்போ தான் வந்து நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரி நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நான் அதை மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்போ வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். இது வந்து இடியாப்ப மாவு வந்து வேக வச்சு வச்சுருப்போம்ல, அந்த மாவெல்லாம் போடக்கூடாது. இது வந்து பச்சையாக இருக்கிற பச்சரிசி மாவு, நம்ம வந்து வேக வைக்காத மாவு. 2 ஸ்பூன் போட்டுட்டேன். நீங்கள் இடியாப்ப மாவு போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஹார்டாக போயிடும் வடை. ஏற்கனவே வெந்தது தானே, அது மாதிரி ஹார்டாக போயிடும். அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். உப்பு வடைக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கணும், ஏன்னா டக்குன்னு உப்பு கச்சி போயிடும். அடுத்தது வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
எங்கள் அம்மாலாம் வந்து வடை சுட்டாங்கன்னா இந்த உளுந்தோட ஒரு 4 பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு அரைச்சிருவாங்க. பச்சரிசி ஊற வச்சு அதையும் சேர்த்து உளுந்தோட அரைப்பாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அது மாதிரி நம்ம செய்கிறதில்ல. ஓகே, அந்த பச்சடி எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெய் செட்டு தான் வடை சுடணும். அது ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். நம்ம வெங்காயம்லாம் போட்டுட்டா உடனே வடை சுட ஆரம்பிச்சிடணும். ஒரு 5 நிமிஷத்தில் சுட்டுறணும். இல்லாட்டி வந்து மாவு நீத்து போயிடும், எண்ணெய் குடிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பச்சடி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? ஓகே, பச்சடி ரெடி. பார்த்தீங்களா, எல்லா வெல்லமும் கரைஞ்சி கரெக்டாக இருக்குது. லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா வெல்லம் இல்லை, டக்குன்னு பிடிக்கும். ஆஃப் பண்ணிடுவோமா? பச்சடி ரெடி. வடை வந்து தண்ணி தொட்டு தொட்டுட்டு போட்டிங்கன்னா நல்லா வரும். உங்கள் கையிலே வந்து வடை வரலைன்னா நீங்கள் ஒரு பால் பாக்கெட்டில் வச்சு இல்லை வாழையில வச்சு தட்டி போடலாம். எனக்கு ஒத்த கையிலே வந்துடும். அதனால் நான் வந்து கவர்லாம் வச்சுக்க மாட்டேன். பொறுமையாக திருப்பணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வடை சுடவே கூடாது, மீடியமாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா மேலே நல்லா செவந்துடும், உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கணும்னா நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இப்போ வடையை எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்திருக்கு. வடையை பாருங்க, எவ்வளோ குண்டு குண்டாக, மேலே எவ்வளோ சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். அது நம்ம மீதி வடையை அப்புறம் போட்டுக்கலாம், சாமி கும்பிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். வீடியோவில் பார்த்தீங்களா எல்லாம் எப்படி எப்படி செஞ்சேன்னு. மெயின் வந்து இந்த மாங்காய் பச்சடி தான் சொல்ல வந்துட்டேன். மாங்காய் பச்சடியில் வந்து எல்லா டேஸ்ட்டும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இனிப்புக்கு வெல்லம் போட்டிருக்கோமா, வெல்லம் வந்து இனிப்புக்கு, அப்புறம் வந்து கசப்புக்கு வந்து வேப்பம்பூ, அப்புறம் புளிப்புக்கு மாங்காய், அப்புறம் வந்து காரத்துக்கு வரமிளகா, அப்புறம் உப்பு. 5 டேஸ்ட்டு வந்துருச்சா. அதனால இது வந்து அப்பையிலேருந்தே எங்கள் வீட்டில் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு இது செஞ்சுட்டே இருப்பாங்க. அது வந்து அது இருக்கணும்பாங்களாம், அது என்ன ஃபார்முலான்னு தெரில, ஆனால் அப்பையிலேருந்து செய்வாங்க. அதையும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படியே தான். இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடுமா? ஆல்ரெடி இங்கே வடை ஓடிட்டு இருக்கு. சாப்பிடு, சாதத்தை சாப்பிடும் போது வடை நல்லா இருக்கா? வடை பாருங்க, நம்ம மிக்சியில் தான் அரைச்சோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. வெளியில் மொறு மொறுன்னு உள்ற வந்து சாஃப்டாக இருக்குது. பார்த்தாலே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நான் அமுக்கி வேணாலும் காட்டுறேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லா வந்து உப்பு போடாமல் நல்லா பிளெண்ட் பண்ணணும். கையாலேயே எவ்வளோ நேரம் நம்ம பிளெண்ட் பண்ண முடியுமோ அந்த அவ்வளோ நேரம் பிளெண்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த நம்ம கிரைண்டரில் அரைச்சோட ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அடுத்தது பாயசம். ஃபஸ்ட்டு பாயசத்தை டேஸ்ட் பண்ணுறியா? நல்லா இருக்கா சாம்பார்? சரி, நீ சாப்பிடு சாப்பிடுந்தா. நான் பாயசத்தை சாப்பிடுந்தா. இது எப்படி இருக்குன்னு சொல்லு. எல்லாத்தையும் நீனே பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ நான் சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு இனிப்பு தான் சாப்பிட்ணும்பாங்க. பாயசம் நல்லா இருக்கு. அடுத்து வடை.
வடை செம்மையா இருக்கு.
ஆ வடையும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். அப்புறம் நான் சாதம்.
நானும் இருக்கும் சத்தமா.
சாப்பிடு, கேரட் சாப்பிடு. சாம்பார் நல்லா இருக்கு.
கேரட் எல்லாம்.
நம்ம எதுவுமே உப்பு பார்க்க மாட்டோமா சாமி கும்பிட்ற வரைக்கும். அதனால் எல்லாத்தையும் சாப்பிட்ற வரைக்கும் எனக்கு ஒரு பதட்டமாகவே இருக்கும். எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அதிலெல்லாம் கரெக்டாக போட்டுட்டேன். பச்சடி சாப்பிட்டு போகிறேன். அந்த வேப்பம் போட்டது தெரியவே இல்லை. சூப்பராக இருக்கும். உரைக்குதா? தண்ணி குடிக்கணும், டம்ளர் எடுத்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நாங்கள் சாப்பிட்டுட்டு பாயசத்தை ஊற்றி அப்பளம் போட்டு வடை போட்டு சாப்பிட்ணும். அது வந்து சும்மா வீடியோக்காக நான் ஸ்பூனில் சாப்பிட்டேன். அப்புறமே வந்து அந்த மாதிரி சாப்பிட்டா தான் நிறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிண்ணத்துலலாம் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டுட்டு இலையில ஊற்றி அதில் அப்பளம் வச்சு வடையை வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீனு சொல்லு.
தமிழ் தமிழ்.
அவளுக்கு சொல்ல தெரில. Okay friends, bye.
Bye.